அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு கணக்குகள் வரிசையில் இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்பாக, அதாவது ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு அல்லது இருபது வருடங்களுக்கு முன்பு கேட்கப்பட்ட கணக்குகள் வரிசையில் பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வரிசையில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட கணக்கு என்னென்னா, எழுபதின் எவ்வளவு சதவீதம் நாற்பத்தாறு ஒன்று பை அஞ்சாகும். எழுபதோட எவ்வளவு சதவீதம், எவ்வளவு நம்பர்னு கேட்கல, எவ்வளவு சதவீதம் நாற்பத்தாறு ஒன்றுங்கில் அஞ்சாகும்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? இந்த எழுபதின் எழுபது அந்த இன்னுங்கிறாங்க. அந்த இன்னு இல்லைலாம் எதை குறிக்கும்னா பெருக்கலை குறிக்கும். கணிதத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு தெரியாததை நம்ம என்னென்னு வச்சுக்குவோம், எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். அதுக்கு பேர் இங்கே என்ன, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சதவீதம்னு கொடுத்துட்டாங்க. யாருன்னு சொல்லியிருக்காங்க, நாற்பத்தி ஆறு ஒன்றுங்கில் அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? பாருங்க, எழுபது பெருக்கல், இந்த பெருக்கலை நான் சின்னதாக போடுறேன், ஏன்னா எக்ஸும் பெருக்கலும் ஒரே மாதிரி இருக்கும். எக்ஸ் பர்சன்டேஜ், அப்போ எக்ஸ் பை நூறு ஈக்குவல் டு நாற்பத்தாறு ஒன்றுங்கில் அஞ்சை நம்ம என்ன செய்யலாம்னா முழுமையாக்கலாம். இதுக்கு கீழே என்ன வந்து பின்ன கலப்பு பின்னத்தை நம்ம என்ன மாத்திரம்னா தகா பின்னமாக மாத்திரம். இந்த கீழே இருக்க அஞ்சை இங்கே போட்டுருங்க. இந்த நாற்பத்தி ஆறையும் அஞ்சையும் பெருக்குங்க. பெருக்குன்னா என்ன கிடைக்கும்? அஞ்சு நாற்பது எவ்வளோ? இரநூறு. ஐயாறு எவ்வளோ? இரநூத்தி முப்பது. அப்போ நாற்பத்தாறு அஞ்சு நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா இரநூத்தி முப்பது. அது மேலே இருக்க ஒன்னோட கூட்டணும்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்று பை அஞ்சாகும். இரநூத்தி முப்பத்தொன்று பை அஞ்சு. இப்போ நம்மளுக்கு இங்கே யாரோட மதிப்பு தான் தேவைன்னா எக்ஸோட மதிப்பு தான் தேவை. அப்போ எக்ஸ் இங்கே வச்சுக்குவோம். இங்கே இருக்க எண்களை ஃபுல்லாக அந்த சைடு கொண்டு போகிறோம். இந்த இங்கே இருக்க எண்கள்லாம் அந்த சைடு போகிறப்ப என்ன ஆகும்னா தலைகீழ போகும். அப்போ இரநூத்தி முப்பத்தொன்று பை அஞ்சு இங்கே இருக்குது. இந்த எண்கள்லாம் அங்கே போகிறப்ப இங்கே எழுபது மேலே இருக்குது, கீழே நூறு இருக்கா? அப்போ அங்கே யார் மேலே போயிடுவா? நூறு மேலே போயிடுவாங்க, எழுபது கீழே இருப்பாங்க. நூறு மேலே போய் யார் கீழே இருப்பா? எழுபது. இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியத்து என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. இப்போ நம்ம கையில் என்ன இருக்குன்னா ஏழு இருக்குது. ஏழால் தனியாக போடுவோம். இரநூத்தி முப்பத்தி ஒன்று பெருக்கல் ரெண்டு பை ஏழு. இந்த ஏழால் அந்த எண்கள் அடிப்போமா? ஓரேழு ஏழு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மூவேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணில் இருபத்தொன்று போச்சுன்னா பாக்கி ரெண்டு, திரும்ப ஒன்று, பக்கத்தில் ஒன்று இருக்கா, இருபத்தொன்னாயிரமா? மூவேழு இருபத்தொன்று. அப்போ எக்ஸோட மதிப்பு பாருங்க, முப்பத்தி மூணு பெருக்கல் ரெண்டு, ரெண்டு முப்பத்தி மூணு என்ன நம்மளுக்கு அறுபத்தி ஆறு. அப்போ இதுக்கான விடைங்கிறத அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சி அறுபத்தி ஆறு. இது tnpsc ரெண்டாயிரத்தி ஒன்றில் கேட்ட கேள்வி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எழுபதின் எவ்வளவு என்னன்னு கேட்டிருந்தா வெறும் எக்ஸை மட்டும் போட்டால் போதும். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எவ்வளவு சதவீதம்னு கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸோட நம்மளும் எதை சேர்த்துக்கணும்? சதவீதம்னு கேட்டு நாற்பத்தாறு நாற்பத்தாறு ஒன்றுங்கில் அஞ்சு நம்ம என்னவா கன்சிடர் பண்ணணும்னா விடையாக கன்சிடர் பண்ணி எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இப்போ அடுத்த கேள்வி பாருங்க. இது நம்ம பார்த்த கேள்வி தான், நிறைய இடத்துல இந்த கேள்வியை பார்க்கலாம். இருபதின் பத்து சதவீதம் மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு பத்தின் இருபது சதவீதம் எனில் யாரோட மதிப்பை கேட்குறாங்க? எக்ஸோட மதிப்பு கேட்குறாங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் எங்கே கேட்குறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். பார்ப்போமா? இருபது இந்த கொடுத்துருக்க கேள்வி அப்படியே எழுதிடலாம்.
இருபதின் பத்து சதவீதம் மைனஸ் X ஈக்குவல் டு பத்தின் இருபது சதவீதம். நம்மளுக்கு யாரோட மதிப்பு கேட்டிருக்காங்க? எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. நம்ம எக்ஸை மட்டும் கண்டுபிடிச்ச போதும், அவனை மட்டும் தனியாக பிரித்து கொண்டு போயிடுறோம். இப்போ இந்த மைனஸ் எக்ஸ் அங்கே போனால் என்ன எக்ஸாக மாறிடும்னா ப்ளஸ் எக்ஸாக மாறும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கூட்டலை பொறுத்த வரைக்கும் நாலு விதமான அடிப்படை செயல்பாடுகள் இருக்குது. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். கூட்டல் அங்கே போகுதுன்னா கழித்தலாக போகும், கழித்தல் ஈக்குவல்ட்டு தாண்டி போகுதுன்னா கூட்டலாக போகும். இப்போ இதில் யார் ஃப்ரெண்ட்ஸாக மாறுறாங்கன்னா கூட்டலும் கழித்தலும். அதே மாதிரி பெருக்கல் அங்கிட்டு தாண்டி ஈக்குவல்ட்டு தாண்டி போனால் வகுத்தலாக மாறும், வகுத்தல் ஈக்குவல்ட்டு தாண்டி போனால் என்னவா மாறும்னா பெருக்கலாக மாறும். இங்கே யார் ஃப்ரெண்ட்ஸாக செயல்படுறாங்கன்னா பெருக்கலும் வகுத்தலும். இப்போ பாருங்க, மைனஸ் அங்கே போகுது, கண்டிப்பாக அது என்னவா போகும்னா ப்ளஸ்ஸாக போகும். அப்போ இங்கே இருக்க எண் இங்கே வந்துடும், இங்கே ப்ளஸ் இங்கே வந்தால் என்னவா மாறும்? மைனஸாக மாறும். நம்மளுக்கு யாரோட மதிப்பு தான் தேவை? எக்ஸோட மதிப்பு தான் தேவை. அப்போ X ஈக்குவல் டு இப்போ மாறுறது இவங்களும் இவங்களும் மட்டும்தான், இவங்க எங்கேயுமே மாறலை. அப்போ இருபதின் பத்து சதவீதம் மைனஸ் பத்தின் இருபது சதவீதம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த இன் இல்லெல்லாம் வந்தால் எதுக்கு சமம்னா பெருக்கலுக்கு சமம். X ஈக்குவல் டு இருபது பெருக்கல் பத்து சதவீதம்னா பத்து பை நூறுன்னு போடலாமா? மைனஸ் பத்தின் இருபது சதவீதம்னா இருபது பை நூறுன்னு போடலாமா? ஒரு பிராக்கெட் போட்டு வச்சுக்கோ. ஏன்னா இங்கே ரெண்டு செயல்பாடு உள்ள அடங்கியிருக்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம்னா பிராக்கெட் போட்டு வச்சுக்கிறோம். இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இங்கே யார் யார் மேலே இருக்காங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பெருக்கிட்டு இருக்காங்க. ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் ஒன்று ரெண்டு பெருக்கிட்டு இருக்காங்க. ஓ ரெண்டு ரெண்டு. அப்போ எக்ஸோட விடை பார்த்தீங்கன்னா யாரு? ஜீரோ. இருபதின் பத்து சதவீதமும் பத்தின் இருபது சதவீதமும் அதுலேருந்து எக்ஸை கழிச்சா கிடைக்கிற விடை என்னவா இருக்கு? ஜீரோவா இருக்கு. அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷன்ல இதோட ஆப்ஷன் என்ன? C zero. சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஆதரவை தாங்க. மென்மேலும் நான் அடுத்தடுத்த பழைய டிஎன்பிஎஸ்சி கணக்குகள், அப்புறம் நிகழ்வில் இருக்க டிஎன்பிஎஸ்சி க நடந்து முடிந்த நிகழ்வில் இருக்க டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை பற்றின கணக்குகளை முடிந்த அளவு ஷார்ட்கட்லேயே பார்ப்போம். நம்மளுக்கு பெரிய அளவில் டீட்டெயில் தேவையில்லை, ஷார்ட்கட்டில் பார்ப்போம். நன்றி.